ஸோ சில ரெஸ்ட்ரிக்ஷன் அல்லாஹ் இது கொண்டு வரான். ஏன் கொண்டு வரான்? எதுக்கு கொண்டு வரான் அல்லாஹ்? ஏன் அப்படின்னா, அல்லாஹ் நம்மளை பார்த்துட்ருக்கிறான், நான் அல்லாஹ்கிட்ட பதில் சொல்லணும், என்னுடைய செயல்கள் இந்த உலகத்தோடு அழிஞ்சு போயிடாது, இந்த செயல்களுக்கு நான் மறுமையில் கண்டிப்பாக கணக்கு கொடுத்தாகணும் அப்படிங்கிற அந்த கான்ஷியஸ், அந்த உணர்வு. இன்றைக்கி நம்ம சொரணை இல்லாமல் போயிடும்ல, நீ எவனுக்குமே சொரணை கிடையாது, புரியுதா? எதை எது தனக்கு அசிங்கமோ அது கூட அவன் அதை ஃபீல் பண்ணுறதில்ல. இன்றைக்கி இருக்கிற ஜென்சிஸு இந்த ஜோம்பிஸ்லாம் எப்படி இருக்காங்க, நைன்டிஸ் பூ பூமர்ஸே வந்து இன்றைக்கி வந்து தரங்கெட்டு போயிடுச்சு, புரியுதா? எது தப்பு எது தனக்கு அசிங்கமோ அதுவே தனக்கு வந்து பெருமையாக சொல்லிக்கிற காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். இப்போ இதில் அல்லாஹ் வந்து இந்த மாதிரி உணர்வு இல்லாத அந்த பிணங்களுக்கெல்லாம் உணர்வு வரணும் அப்படிங்கிறதுக்காக அல்லாஹ் வந்து இந்த ஷார்ட் டைம் ப்ராக்டிஸு நிறைய நமக்கு வந்து அந்த அந்த இது கொடுக்குறான், அந்த ட்ரைனிங் வந்து அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். தொழுகை ஒரு ட்ரைனிங்கு, அதில் என்ன பண்ணக்கூடாது, பேசக்கூடாது, இங்கே இங்கே பார்க்கக்கூடாது, சிரிக்கக்கூடாது, புரியுதா? அப்போது ரொம்ப ஒரு டிசிப்ளினோட நிற்கணும். இது ஒரு பயிற்சி. இதெல்லாம் வந்து அல்லாஹ் பார்த்துட்ருக்கான் அப்படிங்கிற ஒரு நாளைக்கு அஞ்சு மாதிரி பயிற்சி. அதே மாதிரி நோன்பு ஒரு பயிற்சி, அதே மாதிரி இந்த ஹராமாக்கப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் பயிற்சி. இது அல்லாஹ் நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறாங்கிற அந்த விழிப்புணர்வு நமக்கு அவேர்னஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் என்னதான் இந்த உலகம் ஆக கேடு கெட்டதாக போனாலும் இன்றைக்கி வந்து அதிகமாக மது குடிக்கிறவங்க முஸ்லீம் சமூகத்தில் இருக்க மாட்டாங்க, கம்மியாக தான் இருப்பாங்க. அதிகமாக விபச்சாரம் செய்பவர்கள் கம்மியாக இருப்பாங்க, புரியுதா? எல்லா குற்றங்களும் பார்த்தீங்கன்னா ரேஷியோ கம்மியாக இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த கான்சியஸ் தான். இன்றைக்கும் சொசைட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக்காக கல்யாணத்தில் எங்கேயும் சாராயம் வந்து ஊற்றி கொடுக்குற அளவுக்கு நிலமை உலகத்தில் எங்கேயுமே இல்லை. முஸ்லீம்களுடைய திருமணத்தில் சொல்கிறேன். அதே வேறு வேறு திருமணங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நார்த் இண்டியன்ஸ்லாம் கல்யாணம் பண்ணுறாங்க, சாதாரணமாக ஃபேமிலியாக உட்காந்து மது வந்து சாப்பிடக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துச்சு. ஸோ இந்த கான்ஷியஸுக்காக அல்லாஹ் சொல்கிறப்போ.